அனைவருக்கும் வணக்கம். தினம் 5 கணிதம் டாப்பிக்கில் இன்றைக்கி ரெண்டாவது நாள். ஃபஸ்ட்டு கணக்கு பாருங்கள். 6 சென்டிமீட்டர் ஆரமுள்ள கோள வடிவ ஒரு உலோக குண்டை உருக்கி 6 மில்லிமீட்டர் விட்டமுள்ள ஒரு கோள வடிவ குண்டுகளாக எத்தனை மாற்றலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இங்கே கோள வடிவம் அப்படின்னா என்னென்னா கோளம், கோளத்தோட கன அளவு ஃபஸ்ட்டு ஞாபகம் வரணும். கோளத்தோட கன அளவுக்கு என்ன ஃபார்முலா சொல்லுங்கள்? 4/3 pi r cube. சரிங்களா? கோளத்தின் கன அளவுக்கான ஃபார்முலா என்னது? 4/3 pi r cube. சரிங்களா? இது ஒன்றும் இல்லை, 6 சென்டிமீட்டர் ஆரமுள்ள, அதாவது ஒரு களிமண் இருக்கு இல்லையா, நம்ம களிமண் பார்த்துருப்போம். அது வந்து ஒரு பெரிய களிமண்ணை ஞாபகம் வச்சிங்க. அது என்ன பண்ணுறாங்கன்னா, அது உருக்கும் போது, அதாவது அதுலேருந்து சின்ன சின்ன கோலமாக எத்தனை எடுக்கலாம், அதுதான் கொஷின். புரியுதா? ஒரு பெரிய களிமண்லேருந்து சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சி எடுப்போம் இல்லையா, சின்ன வயசில் விளையாடும் போது, அது எத்தனை எடுக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதா? அப்போ ரெண்டுத்துலேயுமே என்ன தான் கொடுத்துருக்காங்க? கோலத்தை தான் கொடுத்துருக்காங்க. அப்போது ஒரு உருவத்திலேருந்து இன்னொரு உருவமாக கன்வெர்ட் ஆகும்போது என்ன பண்ணணும்னா ரெண்டு கோலத்தோட கன அளவுகளை வகுத்துட்டா போதும். புரியுதா? அப்போது இங்கே பாருங்களேன், இங்கே சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க, இங்கே மில்லி மீட்டர்னு கொடுத்துருக்காங்க, இங்கே ஆரன்னு கொடுக்குறாங்க, இங்கே விட்டன்னு கொடுக்குறாங்க. எப்போதுமே கணக்கு போடும்போது யூனிட்டு எல்லாத்தையுமே என்ன பண்ணணும், ஒரே மாதிரியாக மாற்றணும். சரிங்களா? இங்கே சென்டிமீட்டர் இருக்கு இல்லையா, இதை வந்து மில்லி மீட்டராக எப்படி மாற்றலாம்? எத்தனை மில்லி மீட்டர் ஒரு சென்டிமீட்டர்? 10 மில்லிமீட்டர் ஈக்குவல் டு 1 சென்டிமீட்டர். புரியுதா? அப்போ இங்கே 6 சென்டிமீட்டருங்கிறத என்னென்னு வச்சுக்கலாம் நம்ம, 60 மில்லிமீட்டர். இங்கே இந்த மில்லிமீட்டரை அப்படியே வச்சிங்க, 6 மில்லிமீட்டர். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? விட்டம்னு கொடுத்துருக்காங்க. எப்போதுமே கோளத்துக்கு ஆரம் தான் உண்டு. புரியுதா? அப்போ விட்டத்தில் பாதி தான் என்னது? ஆரம். அப்போ 6ல் பாதி என்ன வரும்? 3 mm. புரியுதுங்களா? இதை கன்வெர்ட் பண்ணினதுக்கு அப்புறம் தான் கணக்கு போட ஆரம்பிக்கணும். எப்படி போடலாம்? 4/3 pi r cube divided by 4/3 pi r cube. புரியுதுங்களா? அதாவது இது R1 எடுத்துங்க, R2ன்னு எடுத்துங்க. ஏன்னா இது வந்து R1, இது R2. இது பெரிய கோலம், இது சின்ன கோலம். புரியுதுங்களா? இப்போ இங்கே பாருங்களேன், இந்த 4/3 இந்த 4/3 கேன்சல் ஆகிடுமா? இந்த பையும் பையும் கேன்சல் ஆகிடுமா? ஏன்னா பையோட மதிப்பு கொடுக்கல இல்லையா, கேன்சல் பண்ணிடலாம். இப்போ டைரெக்டாக என்ன பண்ணுறீங்க, R1க்கு பதில் என்னென்னு போடணும், 60 கியூப் டிவைட் பை R2க்கு பதிலாக 3 கியூப். இங்கே 6 கியூப்னு போட்டிங்கன்னா கணக்கு ஃபுல்லாக கொலாப்ஸ் ஆகிடும். புரியுதா? இப்போ எப்படி விரிச்சதெல்லாம் 60 இன்ட்டு 60 இன்ட்டு 60 டிவைடட் பை 3 இன்ட்டு 3 இன்ட்டு 3. எப்படி அடிக்கலாம்? ஒவ்வொரு 3 ஒவ்வொரு 60க்கு அடிச்சிருங்க. 20 3 60, 20 3 60, 20 3 60. பெருக்குங்க, 2 2 4, 4 2 8ங்களா? 8 போட்டிருக்கேன். எத்தனை 0? 1 2 3 0. அப்போது ஒரு பெரிய 6 சென்டிமீட்டர் ஆரமுள்ள ஒரு பெரிய குண்டுலேருந்து எத்தனை சின்ன குண்டு வெட்டலாம்? அதாவது 6 மில்லிமீட்டர் விட்டமுள்ள 8000 கோல குண்டுகளை மாற்றலாம். புரியுதுங்களா? அப்போது இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, நீங்கள் கோலத்தோட கன அளவு கண்டிப்பாக படிச்சிருந்துருக்கணும். 4/3 pi r cube. அதே போல் உருளையோட கன அளவு பை ஆர் ஸ்கொயர்டு ஹெச், அப்புறம் கூம்போட கன அளவு 1/3 pi r squared h. இந்த மூணு ஃபார்முலாவும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணி வச்சிங்க. அடுத்தடுத்த கணக்கில் கேட்பாங்க. அடுத்த கணக்கு பார்க்கலாமா? அடுத்த கணக்கு பாருங்கள். முதல் எண் இயல் எண்களின் சராசரி என்னன்னு கேட்டிருக்காங்க. முதல் எண் இயல் எண்களின் சராசரி, அதாவது இங்கே எண் இருக்கு இல்லையா, எண் இருக்கிற இடத்துல ஏதோ ஒரு நம்பர் கொடுத்துட்டு அதோட சராசரி கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன். இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. என்னென்னா சராசரி equal to average equal to n plus 1/2. இதாங்க அந்த ஃபார்முலா. அதாவது முதல் எண் இயல் எண்களின் சராசரி இதுவே கேட்கலாம். அதாவது ஒரு ஃபார்முலாவே எக்ஸாமில் கேட்கலாம். எப்படி n plus 1/2. எடுத்துக்காட்டுக்கு முதல் 10 இயல் எண்களின் சராசரி அப்படின்னு ஒரு கொஷினில் கேட்குறாங்கன்னு வச்சிங்களேன். என்ன பண்ணலாம், இந்த n equal to 10ன்னு எடுத்துங்க. அப்போது 10 கூட்டல் 1/2ங்களா, அப்போ 11/2ன்னு வந்துருமா? இதை அடித்தோன்னா என்ன வரும், 5.5. புரியுதா? இதுதான் கொடுத்துருக்காங்க. முதல், அதாவது 10 இயல், அதாவது எண் இயல் எண்கள் எத்தனை நம்பர் வேணாலும் கொடுக்கலாம். அதுக்கு ஃபார்முலா என்னது, n plus 1/2. அந்த எண் இருக்கு இல்லையா, எத்தனை எண்கள் கொடுக்குறாங்களோ அது என்னன்னு எடுத்துங்க. புரியுதா? ஓகே. வட்டமேசை மாநாடுகள், ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. வட்டமேசை மாநாடுகள் எங்கு நடைபெற்றது அப்படின்னு ஒரு கொஷின் கேட்பாங்க. மொத்தமாக 3 வட்டமேசை மாநாடுகள் நடந்திருக்கு. 1930ல் 1, 31ல் 1, 32ல் 1. இந்த 3 வட்டமேசை மாநாடுகள் எங்கே நடந்ததுன்னா இங்கிலாந்தில் உள்ள லண்டனில். புரியுதா? இங்கிலாந்தில் உள்ள லண்டனில் நடந்திருக்கும். இந்த 3 வட்டமேசை மாநாடு இருக்கு இல்லையா, இதில் முதல் வட்டமேசை மாநாட்டை காங்கிரஸ் கட்சியினர் புறக்கணிச்சிருவாங்க, கலந்துக்க மாட்டாங்க. ரெண்டாவதுல கலந்துப்பாங்க, காங்கிரஸ் கட்சி சார்பாக மகாத்மா காந்தி கலந்துப்பாங்க. சரிங்களா? கலந்துப்பாங்க காங்கிரஸ். மூணாவது வழக்கம் போல் புறக்கணிச்சிருவாங்க. புரியுதா? இந்த 3 வட்டமேசை மாநாடுகளையும் கலந்து கொண்டவர் யாருன்னு கேட்பாங்க. யார்? Doctor BR Ambedkar. புரியுதுங்களா? 3 வட்டமேசை மாநாடுகளிலும் கலந்து கொண்டவர் யாருன்னு கேட்பாங்க. Doctor BR Ambedkar. புரியுதுங்களா? இந்த 1930ல் ஒரு ஒப்பந்தம் நடக்கும். அது பேர் என்னென்னு கேட்பாங்க, காந்தி இர்வின் ஒப்பந்தம். புரியுதா? காந்திக்கும் இர்வின் பிரபுக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம் நடக்கும். அதுதான் காந்தி இர்வின் ஒப்பந்தம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதேமாதிரி 1932ல் பூனா ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. பூனா ஒப்பந்தம் இது யார் யாருக்கு இடையில நடந்ததுன்னா காந்தி வெர்சஸ் அம்பேத்கர். புரியுதா? காந்திக்கும் அம்பேத்கருக்கும் இடையில நடக்கிற ஒப்பந்தத்துக்கு பேர் என்னன்னு கேட்பாங்க. பூனா ஒப்பந்தம் எப்போ? 1932. புரியுதுங்களா? அடுத்த கணக்கு பார்க்கலாம்.
மூணாவது கணக்கு பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட தொகையானது 8% வட்டி வீதத்தில் 5 ஆண்டுகளில் ரூபாய் 20,160 மாறுகிறது எனில் அசலை காண்க. அதாவது ஒரு தொகை, எந்த தொகைன்னே தெரியாதான், அது வந்து இத்தனை வட்டி வீதத்தில் இத்தனை ஆண்டுகளில் இவ்வளோ அமௌண்ட்டாக மாறுது. அதாவது அசலையும் கொடுக்கல, தனி வட்டியும் கொடுக்கல. ஆனால் வந்து இது என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு மொத்த தொகை கொடுத்துட்டு அந்த அசலை கேட்குறாங்க இல்லையா? அப்படி கேட்டாங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது வந்து மொத்த தொகை இல்லையா? அப்போ மொத்த தொகை என்பது என்னது? மொத்த தொகை என்பது என்னது? அசலும் வட்டியும் சேர்ந்தது தான் என்னது? மொத்த தொகை. புரியுதா? அசலும் வட்டியும் சேர்ந்தது தான் மொத்த தொகை. இங்கே நான் அசல் கொடுக்கல இல்லையா? அசல் ஈக்குவல் டு நான் 100% என்க நானே எடுத்துக்கிறேன். புரியுதுங்களா? அசலும் கொடுக்கல வட்டியும் கொடுக்கலங்கிற பட்சத்தில் அசல் ஈக்குவல் டு என்னென்னு எடுத்துக்கிறோம்? 100%ன்னு எடுத்துக்கிறோம். புரியுதுங்களா? இப்போ இங்கே 100% இல்லையா? அப்போ இந்த வட்டியும் சேர்க்கணும் இல்லையா? இந்த வட்டி வந்து 8% எத்தனை ஆண்டுகளுக்கு? 5 ஆண்டுகளுக்கு. அப்போது ஓராண்டுக்குன்னா 8%, 2 ஆண்டுக்கும்போது 16%. அப்போ 5 ஆண்டுகளுக்குங்கும்போது 5 8 எவ்வளோ? 40%ங்கிறது வந்து வட்டி. புரியுதா? ஏற்கனவே ஒரு 100% வட்டிங்கிறது எவ்வளோ? 40%. புரியுதுங்களா? தெளிவாக பார்த்துங்க. இந்த வட்டி வீதத்தையும் ஆண்டுகளையும் பெருக்கிக்கணும். அதான் வந்து தனி வட்டி. இப்போ மொத்தமாக எத்தனை சதவீதம் வருது? மொத்த தொகை 140% வருது. இப்போ அசல் வந்து எத்தனை சதவீதம்? 100%. அப்போது நல்லா கவனிங்க, 140% தான் எவ்வளோ அமௌண்ட்டு? 20,160. புரியுதா? இங்கே நம்ம என்ன வேணும்? 100% வேணும். என்ன பண்ணலாம்? இப்படி எழுதியிருந்தாலே நான் சொல்லியிருக்கேன், இந்த ரெண்டையும் பெருக்கிக்கணும், இந்த 140ஆல் வகுத்துடணும்னு. அப்போ பெருக்கலாமா? 20,160 இன்ட்டு 100ங்களா டிவைடட் பை 140. புரியுதா? எப்படி அடிக்கலாம்? ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ அடிச்சிடலாம். இது எப்படி அடிக்கலாம்? 7 2 14, 5 2 10ங்களா? திரும்ப 7ஆல் இதை அடித்தோன்னா 2 7 14, மீதி ஒரு 6 இருக்குமா? 8 7 56, மீதி ஒரு 5 இருக்குமா? மறுபடியும் 8 7 56, ஒரு 0. 2880 இன்ட்டு ஒரு 5 பெருக்குங்க. அதாவது 2000 ஒரு 0 அப்புறம் போட்டுக்கலாம். 8 40, 40 4 44, மீதி ஒரு 4, 2 10 4 14, 1440. ஒரு 0 போட மறந்துடாதீங்க, ஏன்னா இங்கே ஒரு 0 இருக்கு இல்லையா? அப்போ 14,400 ரூபாங்கிறது தான் என்னது? பிரின்சிபல், அசல். புரியுதுங்களா? என்ன பண்ணியிருக்கேன்? அதாவது அசலும் வட்டிக்கும் கொடுக்கல அப்படின்னா என்ன பண்ணணும்னா, அசல் ஈக்குவல் டு 100% எழுதிங்க. வட்டி ஈக்குவல் டு என்னது? இந்த வட்டி வீதத்தையும் ஆண்டுகளையும் பெருக்கிறது தான் வட்டி. அப்போ கொடுத்துருக்க அமௌண்ட் என்னது? மொத்த தொகை. நீங்கள் வந்து இதை அசல்னு எடுத்து போட்டிங்கன்னா கணக்கில் ஒரு ஆன்சர் வரும் இல்லையா? அது ஆப்ஷன்லேயே இருக்கும். புரியுதுங்களா? இது தெளிவாக பார்த்துங்க. இப்படி தான் அந்த கணக்கை ஈஸியாக போடலாம். அடுத்த கணக்கு பார்க்கலாம்.
நாலாவது கணக்கு பாருங்கள். 12, 17, 5, 8, 13, 6, 9 என்ற விவரங்களின் இடைநிலை என்னன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு இடைநிலைன்னா என்னன்னு தெரிஞ்சுங்க. இடைநிலைங்கிறது என்னென்னா இடையில உள்ள நம்பர் தான் இடைநிலை. புரியுதுங்களா? ஒரு சீரியஸ் கொடுத்துருப்பாங்க, அதில் சென்டரில் உள்ளது தான் இடைநிலை. இருந்தாலும் எப்படி கணக்கு போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஏறு வரிசையிலே எழுதணும். கொடுத்துருக்க சீரியஸ் எப்படி எழுதணும்? ஏறு வரிசையிலோ அல்லது இறங்கு வரிசை எப்படி வேணாலும் எழுதிக்கலாம். சின்னதுலேருந்து பெரிய நம்பராக எழுதிக்கலாம், பெரியதுலேருந்தும் சின்னதாகவும் எழுதிக்கலாம். இதான் வந்து அதோட ரூல். இதை ஃபஸ்ட்டு எழுதணும். எப்படி எழுதலாம்? நம்ம ஏறு வரிசையில் எழுதலாமா? ஃபஸ்ட்டு இதுக்கு இருக்குதுல சின்ன நம்பர் எது? இதில் 5, அப்புறம் 6, அப்புறம் 8, அப்புறம் 9, அப்புறம் 12, அப்புறம் 13, அப்புறம் 17. புரியுதுங்களா? எல்லாத்தையும் எழுதிட்டேன்னா எழுதிட்டு இல்லை சென்டரில் உள்ள நம்பர் தாங்க இடைநிலை. எப்படி நம்ம வந்து கரெக்டாக அடிக்கலாம்னா பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து ஒன்று அடிச்சிருங்க. 1க்கு 1, 2க்கு 2, 3க்கு 3. ஒரு நம்பர் மீந்திருக்கு இல்லையா? அப்போ இதுதான் என்னது? இடைநிலை. 9 தான் இதோட இடைநிலை. புரியுதுங்களா? இடைநிலைங்கிறது என்னது? இடையில உள்ள நம்பர் தான். சரிங்க சார், இடையில 2 நம்பர் மீந்துட்டுனா என்ன பண்ணலாம்? இப்போது ஒரு வேளை இதில் வந்து எத்தனை நம்பர்? 2, 4, 6, 7 நம்பர் கொடுத்ததுனால ஒரு நம்பர் மீந்துடுது. சப்போஸ் 8 நம்பர் கொடுத்துருக்காங்க ஒரு சீரியஸில் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, இடையில கண்டிப்பாக 2 நம்பர் மீறும் இல்லையா? அப்போ அந்த ரெண்டுத்தையும் கூட்டி ரெண்டால் வகுத்துடணும். புரியுதுங்களா? அந்த ரெண்டுத்தையும் கூட்டி ரெண்டால் வகுத்துடணும். இதான் வந்து ரூல். 2 நம்பர் மீந்தா மட்டும். புரியுதுங்களா? ஓகே, உங்களுக்கான ஒரு கொஷின். அதாவது சமண சமயம் இருக்கு இல்லையா? சமண மதம், சமண சமயம். இதில் தீர்த்தங்கரர் அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க. மொத்தமாக 24 தீர்த்தங்கரர் அதில் இருந்திருக்காங்க. மொத்தமாக எத்தனை தீர்த்தங்கரர்கள்? 24 தீர்த்தங்கரர்கள் இருந்திருக்காங்க. இல்லை முதல் தீர்த்தங்கரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபதேவர். இவர் பேர் வந்து ரிஷபதேவர் என்னும் ஆதிநாதர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரோட பேர் தெரிஞ்சிங்க. முதல் தீர்த்தங்கரர் யாருன்னு கேட்பாங்க. சமண சமயத்தின் முதல் தீர்த்தங்கரர் யார்? ரிஷபதேவர் என்னும் ஆதிநாதர். புரியுதுங்களா? அடுத்தது வந்தீங்கன்னா 24வது தீர்த்தங்கரர் இவர் யாருன்னு கேட்பாங்க. இவர் தான் யாருன்னா மகாவீரர். கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? மகாவீரர். இவர் தான் வந்து 24வது தீர்த்தங்கரர். அடுத்தது 23 யாருன்னு பார்த்தீங்கன்னா பார்சவநாதர். யார்? பார்சவநாதர். அடுத்தது 22 பார்த்தீங்கன்னா நேமிநாதர். நேமிநாதர். இதெல்லாமே எக்ஸாமில் கேட்ட கொஷின் தான், இது தெரிஞ்சிங்க. இந்த 2லேருந்து 21 வரைக்கும் இது வரைக்கும் கேட்டதில்லை. நான் அடுத்த ஷார்ட்ஸ் வீடியோவில் கண்டிப்பாக அதை போடுறேன், தெரிஞ்சிங்க. அடுத்த கணக்கு பார்க்கலாம். அடுத்த கணக்கு பாருங்கள். -3, -2, -1, 0, 1, 2, 3 என்ற விவரங்களுக்கான வீச்சு மற்றும் வீச்சு கெழுன்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாமே ப்ராபபிலிட்டி, அதாவது நிகழ்தகவு டாப்பிக்கில் வர கொஷின் தான் இதெல்லாம். ஃபஸ்ட்டு நமக்கு என்ன தெரியணும்? வீச்சுனா என்னென்னு தெரியணும், வீச்சு கெழுனா என்னென்னு தெரியணும். அதுக்கான ஃபார்முலா ஃபஸ்ட்டு எழுதுனேன், அதுக்கப்புறம் நம்ம கணக்கு வரும். வீச்சு ஈக்குவல் டு என்னென்னா எல் மைனஸ் எஸ். எல்லுனா ஒன்றும் இல்லைங்க, லார்ஜ் நம்பர், எஸ்ஸுனா ஸ்மால் நம்பர். அதாவது பெரிய மதிப்பிலேருந்து சின்ன மதிப்பை கழிக்கணும் கொடுத்துருக்கிற சீரியஸில், அதுதான் வந்து வீச்சு. புரியுதா? அடுத்து பாருங்கள், வீச்சு கெழு அப்படின்னா என்னென்னா L minus S divided by L plus S. புரியுதா? அதாவது இது எல்லாமே லார்ஜ் நம்பர் ஸ்மால் நம்பர். புரியுதா? மேலே கழிக்கணும், கீழே கூட்டணும், பின்னத்தில் எழுதணும். நீங்கள் தலைகீழ மாற்றி எழுதிட்டிங்கன்னா தப்பு தான் அது. புரியுதுங்களா? கரெக்டாக எழுதிங்க ஃபார்முலாவை. எல் மைனஸ் எஸ்னா வீச்சு, வீச்சு கெழுனா L minus S divided by L plus S. புரியுதுங்களா? இங்கே கொடுத்துருக்க சீரியஸ்லேயே எது பெரிய நம்பரு? இந்த 3 தான் வந்து பெரிய நம்பர். எல் ஈக்குவல் டு 3 எடுத்துக்கலாமா? இருக்கிறதுலே சிறிய நம்பர் எது? எல்லாரும் உடனே 0 சொல்லிடுவீங்க. 0 சிறிய நம்பரா? நோ நோ கிடையாது. இருக்கிறதுலே சிறிய நம்பர் எது? -3. அப்போ எஸ் ஈக்குவல் டு என்னது? -3. புரியுதா? இப்போ கணக்கு வந்துடலாமா? ஃபஸ்ட்டு வீச்சு என்னென்னு வரும் இதுக்கு? எல் வந்து 3, ஃபார்முலாவில் ஒரு மைனஸு, எஸ் வந்து எவ்வளோ? -3. நீங்கள் 3 மைனஸ் 3ன்னு போட்டு 0ன்னு போட்டுறக்கூடாது. புரியுதா? இது வந்து ஃபார்முலாவில் உள்ள மைனஸு, இது கணக்கில் கொடுத்துருக்க ஒரு மைனஸ். என்ன வரும்? 3 மைனஸ் இன்ட்டு மைனஸு ப்ளஸ் ஆகிடுமா? இருக்கிற 3 போட்டுருங்க. 3 3 எவ்வளோ? 6. இதுதான் என்னது? இதோட வீச்சு. புரியுதா? இப்போ வீச்சு கெழு எப்படி கண்டுபிடிக்கலாம்? எல் மைனஸ் எஸ் ஆல்ரெடி கண்டுபிடிச்சிட்டோம், 6ன்னு வந்துட்டு. எல் ப்ளஸ் எஸ் எவ்வளோ? அதாவது 3 ப்ளஸ் இது என்னது? -3. அப்போ என்னென்னு வரும்? மைனஸ் இன்ட்டு ப்ளஸ்ஸு மைனஸ்னு வந்துருங்களா? கீழே 0ன்னு வந்துடும். அப்போ 6/0 அப்படின்னு கிடைக்குதா? அப்போது நீங்கள் ஒரு ரூல் தெரிஞ்சிங்க, எப்போதுமே கீழே பின்னத்தின் கீழே 0 வந்ததுன்னா அதோட மதிப்பு என்னென்ன ஆகிடும்னா இன்ஃபினிட்டிவ். புரியுதா? இப்போ இதோட வீச்சு கெழு எவ்வளோ வரும்? இன்ஃபினிட்டிவ். தெரிஞ்சிங்க. 0/6 அப்படின்னு வந்ததுன்னா என்ன வரும்? அதாவது 0/6 0, 6/0 ஈக்குவல் டு இன்ஃபினிட்டிவ். இதை நல்லா தெரிஞ்சிங்க. புரியுதுங்களா? இது இம்பார்ட்டன்ட். வீச்சுனா என்ன, வீச்சு கெழுனா என்னென்னு கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்கலாம். இதுதான். புரியுதுங்களா? ஓகே, உங்களுக்கான கொஷின், அதாவது 5 கணக்கு நடத்திட்டேன் இல்லையா? உங்களுக்கான கொஷின் என்னென்னா, 1 முதல் 100 வரை உள்ள பகா எண்களின் எண்ணிக்கை என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பகா எண்களின் எண்ணிக்கை. புரியுதா? 1 முதல் 100 வரை உள்ள பகா எண்களின் எண்ணிக்கை என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தெரியலன்னா நான் அடுத்த கிளாஸில் பகா எண்களை பற்றி சொல்கிறேன். சரிங்களா? Thank you.